வணக்கம். இன்றைக்கி நிறுத்தக்குறிகளில் வினாக்குறி, வியப்புக்குறி, அதாவது வினாக்குறி, வியப்புக்குறி பார்க்கலாம். ஏற்கனவே காற்புள்ளி, அரைப்புள்ளி, முக்காற்புள்ளி, முற்றுப்புள்ளி இந்த நிறுத்தல் குறிகள்லாம் எந்தெந்த இடங்களில் இட்டு எழுதணும் அப்படிங்கிறத வீடியோ உங்களுக்கு வழங்கியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தமிழில் எழுதும் பொழுது கட்டுரை எழுதினாலும் கடிதங்கள் எழுதினாலும் அதாவது சொற்றொடர் அமைத்தாலும் எதுவாக இருந்தாலும் அந்த உரிய நிறுத்தற்குறிகளை இட்டு எழுதினாதான் அந்த வாக்கியத்தினுடைய பொருள் முழுமை பெறும். இப்போ நம்ம வினாக்குறி எந்தெந்த இடத்துல இடணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வினாக்குறி அப்படிங்கிறது இந்த மாதிரி தான். வினாக்குறினா இப்போ பேசும்பொழுதே சொல்கிறோம் வினா, வினான்னா எழுப்புதல், அதாவது வினா பொருளை உணர்த்தும். கேள்வி கேட்குற மாதிரி ஒரு வாக்கியத்தை அமைக்கும் பொழுது அந்த இடத்துல கண்டிப்பாக நம்ம வினா குறியிட்டு தான் எழுத வேண்டும். இதை பாருங்களேன், இப்போ சேக்கிழார் எழுதிய நூல் எது? இந்த இடத்துல என்ன குறி வரும்? இந்த வினாக்குறி வரும். அதற்கடுத்து அதோ, அப்போ அதோ அப்படிங்க போகிறவன் ராமனா முருகனா? அப்போ ராமனா முருகனா. துவரம்பருப்பு இருக்கின்றதா? அப்போ கேட்குறோம், ஒரு பொருள் இருக்குதா அப்படின்னு கேட்குறோம். இதுபோல் நம்ம ஏதாவது ஒரு பொருளை கேட்குற மாதிரியோ தெரியாத ஒன்றை தெரிஞ்சுக்கிறதுக்காகவோ வினா எழுப்பும் பொழுது அந்த இடத்துல வினா குறியிட்டு எழுதுவது மிகவும் அவசியம். அப்போ தான் அந்த வினாக்கள் சரியானதாக இருக்கும். அதற்கு அடுத்து வியப்புக்குறி. இந்த வியப்புக்குறியை ஆச்சரியக்குறி அப்படின்னு சொல்லுவோம். என்னது? ஆச்சரியக்குறி அப்படின்னும் சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா இப்போ இந்த வியப்பு அல்லது ஆச்சரியம் எந்தெந்த இடத்துல வரும் அப்படின்னா மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சியை வெளியிடும் இடங்களில் நம்ம வியப்பு குறியிட வேண்டும். இப்போ பார்த்திங்கன்னா அதற்கு ஒரு சில உதாரணம் கொடுத்துருக்கேன். தமிழின் இனிமைதான் என்ன அப்படிங்கிறப்ப இந்த என்னங்கிற இடத்துல ஆச்சரியக்குறி இடணும். அப்போ இது வியப்புறோம், வியந்து பேசுகிறோம் இல்லைங்களா? அதுபோல் பாம்பு பாம்பு, அப்போ பாம்பை பார்த்தா நம்ம பயப்படுறோம் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி வரக்கூடிய இடங்களில் நம்ம என்ன செய்யணும்? ஆச்சரியக்குறி இடணும். அதே போல் அந்தோ இயற்கை அழிகிறதே, அந்தோ இயற்கை அழிகிறதே, அவலம், இது மாதிரி எல்லாம் வீணாக போகிறத சொல்கிறது அவலம். இந்த மாதிரி வரக்கூடிய இடங்களில் நம்ம என்ன இடணும் அப்படின்னா ஆச்சரியக்குறி இட்டு எழுதுனா அந்த வாக்கியம் முழுமை பெறும். நன்றி.